அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Priyanka விஜய். நினைவெல்லாம் நீ தானே, அத்தியாயம் 5. கீர்த்தனாவின் பெரியம்மா கற்பகம் இருக்கிறாளே, அவளுக்கு ஆரம்பத்திலிருந்தே கீர்த்தனா என்றால் எட்டிக்காய் கசப்புதான். அதற்கு நிறைய காரணம் இருந்தது. தன் கொழுந்தனார் குடும்பம் செழிப்பாக இருப்பது. செழிப்பான என்றால் சிதம்பரத்தின் குடும்பம் சாதாரண நடுத்தர வர்க்க குடும்பம்தான். ஆனால் அதுவே அவளின் கண்களுக்கு உறுத்தலாக இருந்தது. மற்றொன்று, கௌரியின் நற்பண்புகளும் உறவினர்கள் மத்தியில் பழகும் பாங்கும் குடும்பத்தை நேர்த்தியாக நடத்துவதிலும் எல்லோரின் பாராட்டையும் பெற்றாள். எல்லாவற்றுக்கும் மேலாக கற்பகத்தின் மகள் அமுதா கீர்த்தனாவைப் போல திறமையும் அறிவும் நிறைந்த பெண் இல்லை. ஆனாலும் வெகுளியான பெண். எல்லோரிடத்திலும் குறிப்பாக கீர்த்தனா மேல் மிகுந்த பாசம் உள்ளவள். கீர்த்தனா, அம்மா பேசுறதை திட்டுறதை காதுலயே போட்டுக்காத. உன் மேல அதுக்கு பொறாமை, அதான் இப்படி கரிச்சு கொட்டுது. உன் நல்ல மனசுக்கு நீ நல்லாவே இருப்படா கண்ணு என்று கற்பகம் கீர்த்தனாவை திட்டும் போதெல்லாம் தோளோடு அணைத்து கொண்டு சமாதானப்படுத்துவாள் அமுதா. இந்த மகராசியோட ராசிக்கு அப்படியே கியூ வரிசையில தான் பொண்ணு கேட்டு வருவான் பாரு என்று நொடிப்பாள் கற்பகம். சுண்டைக்காய் போல சுருங்கிய முகம் மேலும் சுண்டி போக, கண்களில் நீர் திரையிட, உதட்டை கடித்தபடி நிற்கும் சித்தப்பா மகளை பார்க்கும்போது அமுதாவுக்கு அவள் மேல் கனிவும் தாயின் மேல் சொல்ல முடியாத எரிச்சலும் உண்டாகும். கொஞ்சம் வாய மூடுறியா? அப்படியே எனக்கு நீ நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கட்டி வச்சிட்ட பாரு என்று சொன்னால், அவருக்கு என்னடி, என் மருமகன் சொக்க தங்கம் தெரியுமா? நீ தான் மெச்சுக்கணும் சொக்க தங்கம்னு. அந்த ஆளோட குணம் என்னன்னு எனக்கு தெரியாது, போய் வேலையை பாரு. ஆமாமா, நீயும் உங்க அப்பனும் இப்படியே அவளுக்கு சலுகை கேளுங்க. என்னைக்காவது ஒரு நாள் அவ நம்ம கிட்ட சொல்லாம கொள்ளாம எவனையாவது என்று முடிப்பதற்குள் கற்பகம், இனி ஒரு வார்த்தை அந்த புள்ளையை பத்தி பேசின பல்லை தட்டி கையில கொடுப்பேன் என்ற கணவனின் மிரட்டலில் சற்று மிரண்டாலும் உடனே வீம்பாக ஆ ஆ பல்ல தட்டி கொடுப்பீங்க என்று நொடிப்பாள். ஆனால் அமுதாவின் தங்கமான மனதுக்கு நேர்மாறானவன் லோகநாதன். கீர்த்தனா கூட அவனை பார்க்கும்போது குரங்கு கையில் அகப்பட்ட பூமாலை போல பாவம் அமுதா அக்கா இவனிடம் அல்லாடுகிறாள் என்று நினைத்து கொள்வாள். லோகநாதன் வந்தாலே மிகவும் சங்கடமாக இருக்கும் அவளுக்கு. கீர்த்தனா, கொஞ்சம் தண்ணி கொண்டு வாயே என்று காது வரை இழுக்கும் போது எரிச்சலாக இருக்கும்.
செம்பில் தண்ணீர் கொடுத்தால் கைகளை தொட்டுதான் வாங்குவான். அருவருப்பாக உணர்வாள் அவள். அமுதா அக்காவுக்காக பல்லை கடித்து கொள்வாள். இவளின் சங்கடத்தையும் அவனின் கொடிய எண்ணத்தையும் புரிந்து கொண்ட அமுதா, நீ போ கீர்த்தனா என்பாள். ஏன் அமுதா, மாப்பிள்ளைக்கு தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுத்தா மகாராணி தலையில இருக்கிற கிரீடம் இறங்கி போயிடுமா என்று கற்பகம் கேட்டால், பாவம்மா கீர்த்தனா, இன்னொருத்த வீட்டுல வாழ போற பொண்ணு, அவளை போய் வேலை வாங்கலாமா? என்னங்க நான் சொல்றது சரிதானே என்று கணவனை பார்த்து கேட்கும்போது அவன் என்ன சொல்ல முடியும்? இன்னொருத்தன் வீட்டில் என்று அமுதா அழுத்தமாக சொல்லும்போது அதுவும் அவனிடமே சலுகை குரலில் கேட்டால் என்ன சொல்வான்? உள்ளூர எரிச்சல் மண்டினாலும் ஆ ஆமா அமுதா என்று மழுப்பலான குரலில் சொல்லும் அவனை மடக்கிவிட்ட திருப்தியில் மின்னல் கீற்று போல சந்தோஷம் தெரியும் அமுதாவின் முகத்தில். ஆனால் காலப்போக்கில் லோகநாதனால் தன் மனம் விபரீதமான முடிவு எடுக்கும் என்று கீர்த்தனா சத்தியமாக எதிர்பார்த்திருக்க மாட்டாள். அன்று இரவு கீர்த்தனாவை பற்றிய இனிய கற்பனைகளால் தூக்கம் வராமல் ஏகாந்தமான மனநிலையில் இருந்தான் வாஞ்சிநாதன். பார்த்த முதல் நாளே பாவை ஒருத்தி தன்னை இந்த அளவுக்கு பாதிக்க முடியுமா என்பது இந்த நிமிடம் வரை அவனுக்கு புரியாத புதிர்தான். எத்தனையோ பெண்களை கண்டும் அசையாத அவனின் இரும்பு மனம் அவளின் ஒரே ஒரு காந்த பார்வையில் அவளிடமே ஒட்டி கொண்டு விட்டதே. சிறு வயதில் தமிழழகியின் மகள் ரம்யாவையும் முத்தழகி அத்தையின் மகள் பாரதியையும் வைத்து பெரியவர்கள் விளையாட்டாக பேசிக்கொள்வது உண்டு. வாஞ்சிக்கு வெளியிலே போய் அலைஞ்சு பொண்ணு தேட வேண்டாம். அவன் எந்த பொண்ணை கட்டிக்க ஆசைப்படுறானோ அது ரம்யாவா இருந்தாலும் சரி பாரதியா இருந்தாலும் சரி பயலுக்கு கட்டி வச்சிட வேண்டியதுதான் என்று தாத்தா மீசையை முறுக்கியபடி சொல்லவும் தன் தங்கைகள் இருவரின் முகங்கள் மலர்வதும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்வதை கண்ட கணேஷ் சிறு புன்னகையுடன், இப்ப எதுக்குப்பா அந்த பேச்செல்லாம், பிள்ளைங்க எல்லாம் முதல்ல நல்லா படிச்சுட்டு முன்னேறட்டும், அப்புறம் பார்க்கலாம். யார் யாருக்கு கடவுள் முடிச்சு போட்டு வச்சிருக்காரோ அப்படிதான் நடக்கும். இந்த சின்ன வயசுலேயே பால் போல வெள்ளை மனசு இருக்கிற பிள்ளைங்க மனசுல எதுக்கு தேவையில்லாத பேச்சு பேசணும், அவ்வளவுதான். அப்பா என்ன தப்பா சொல்லிட்டார் என்று முத்தழகி கேட்க, அதானே அண்ணே, அப்பா எது சொன்னாலும் அது நல்லதுக்கு தானே என்று தமிழழகி ஒத்துப்பாடுவாள். அதுக்கில்லையா அழகி என்று கணேஷ் பேச முற்படும் முன், வாஞ்சி ஏதோ ஒரு பொண்ணு, அது உன் தங்கச்சிங்க பொண்ணா இருந்தா பரவாயில்லை தானே என்பார். பெரியவர்கள் என்றாலும் சமயத்தில் சிறுபிள்ளைத்தனமாக ஏதாவது பேசி சங்கடத்தில் மாட்டிவிடுவர். அப்படித்தான் வாஞ்சியின் தாத்தா தன் பேத்திகளிடம் கேட்டார். என்னடி ரம்யா குட்டி, மாமனை கட்டிக்கிறாயா?
பட்டென்று பதில் வந்தது ரம்யாவிடமிருந்து. ஐய, வாஞ்சி மாமா ரொம்ப கருப்பா இருக்கான், நான் மாட்டேன் என்று குட்டி பெண் ரம்யா கை கால்களை உதைத்து ஆள, போடி அழுமூஞ்சி, நானும் உன்னை போல அழுமூஞ்சி எல்லாம் கட்டிக்க மாட்டேன் என்று வாஞ்சிநாதன் அவளின் முடியை பிடித்து இழுக்க அந்த இடமே கலகலத்தது. போடா லூசு, நான் தாத்தாவை கல்யாணம் பண்ணிப்பேன் என்று பழிப்பு காட்டவும், அப்படி போடு அருவாளை என்று தட்டி ஆரவாரம் செய்வார் பெரியவர். சரி பாரதிமா, ரம்யா பெரிய மனுஷி போல மாமனை கட்டிக்க மாட்டாளாம், நீ எப்படி? நான் மாமனை கட்டிக்கிறேன் தாத்தா. ஏண்டா என்று தாத்தா கேட்க, அவன் எனக்கு பஞ்சு மிட்டாய் வாங்கி தந்தான், எனக்கு தோப்புல மாங்காய் பறிச்சு கொடுத்தான், அப்புறம் என் கூட சண்டை போடாம விளையாடுறான், அதனால கட்டிப்பேன் என்று சொன்ன பாரதியை பார்த்து அனைவருக்கும் சிரிப்பு பொங்க, தாத்தாவோ இங்கே பாருடா, இது எப்படி இருக்கு, பஞ்சு மிட்டாய்க்காக கல்யாணம் பண்ணிக்கிறாளாம் என்றதும் வெடி சிரிப்பு கிளம்பியது. ஆனால் பெரியவர்களானதும் ரம்யா மனதுக்கு பிடித்தவனை பெற்றோரின் சம்மதத்தோடு திருமணம் செய்து கொண்டாள். மாப்பிள்ளை சற்று மாநிறம்தான். அது பற்றி உறவுக்கார பெண் ஒருத்தி, மாப்பிள்ளை நிறம் கம்மிதான், அதுக்கு கருப்பா இருந்தாலும் களையா இருக்கிற வாஞ்சியையே கட்டிக்க வேண்டியதுதானே என்று சீண்ட, சின்ன வயசுல ஏதோ புரியாம பேசுறோம், வாஞ்சி மாமா மேல எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, கருப்பா இருந்தா என்ன, என் ஆளு ரொம்ப நல்லவர் தெரியுமா? ஆனால் பாரதிக்கு மட்டும் ஒரு ஆர்வம் இருந்தது வாஞ்சியின் மேல். அவனை பார்த்தாலே ஒரு வெட்க சிரிப்பு சிரிப்பதும் இயல்பாக இருக்க முடியாமல் இருந்தாள். இதை வாஞ்சிநாதனும் கவனிக்க மெல்லிய கவலை அடைந்தான். ஒரு நாள் அவளை அழைத்து மனம் நோகாதவாறு கனிவாக பேசினான். பாரதி, என்ன படிக்கிற? MBA படிக்கிறேன் மாமா. வெரி குட், நிறைய ஸ்கோப் இருக்கு, நல்லா செட்டில் ஆகலாம். நல்லா படிக்கிறியா? படிக்கிறேன் மாமா. பெண்களுக்கு படிப்பு தான் பெரிய பலமே பாரதி, அற்புதமான வரம் கூட. அதனால நல்லா படிச்சு முன்னேறு. உன் அழகுக்கும் அறிவுக்கும் மாப்பிள்ளைங்க வரிசையில நிப்பாங்க என்றதும் விசுக்கென்று அவனை நிமிர்ந்து பார்த்த பாரதியின் கண்களில் மிரட்சி. உதடுகள் துடிக்க நின்ற அவளை பார்க்கும்போது வாஞ்சிநாதனுக்கு பரிதாபமாக இருந்தது. கூடவே அவளின் பூ மனதில் வேண்டாத கற்பனைகளை வளர்த்துவிட்ட அத்தை மேல ஆத்திரம் வந்தது. பாரதி, உன்னை ஒரு லட்சிய பெண் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். உன் பெயர்லேயே ஒரு வீரமான கவிஞனை வச்சிருக்க. பெரியவங்க சில சமயம் அசட்டுத்தனமா கற்பனை வச்சுப்பாங்க. நாம தான் தெளிவா இருக்கணும்டா. கண்ட கண்ட கற்பனையால நம்ம அருமையான எதிர்காலத்தை வீணாக்கி கொள்ளக்கூடாது, சரியா என்று கனிவுடன் கேட்கவும், சரிங்க மாமா என்றவளை பார்த்து, பாரதி என் மேல் கோபம் இல்லையே என்றதும், இல்ல மாமா என்று சிரிக்க முயன்று, நான் வர்றேன்.
சரிம்மா, சின்ன வயசுல என்கிட்ட கலகலன்னு பேசுவ, இப்ப அப்படியெல்லாம் பேசவே மாட்டேங்கிற. மறுபடியும் நீ என்கிட்ட இயல்பா பேசினா நல்லா இருக்கும்டா என்றவனை பார்த்து மௌனமாக தலையசைத்து தளர்வாக படிகளில் இறங்கி செல்பவளை பார்த்து மனம் நெகிழ்ந்து போனது. ஆனால் இது நல்லது தானே, முளையிலேயே கிள்ளி எறியப்பட வேண்டியது தானே என்று சமாதானப்படுத்தி கொண்டான். பாரதியும் இது குறித்து யோசித்திருப்பாள் போல. அவன் கனிவுடன் சொன்ன யதார்த்தமான பேச்சு அவளை யோசிக்க வைத்தது. அடுத்த நாளே அவனிடம் எல்லோரை போலவும் இயல்பாக பேசியதோடு மட்டுமல்லாமல், வாஞ்சி மாமா, சரியான நேரத்தில் கொடுக்கப்படும் நல்ல அறிவுரையே பெரிய வரம் போல. அது மாதிரி தான் எனக்கு நீங்க நேத்து புரிய வச்சதும். இப்ப என் மனசு தெளிஞ்சிடுச்சு. சாரி, உங்களை சங்கடப்படுத்திட்டேன். சேச்சே, இல்ல பாரதி, இப்பதான் என் மனசு ஃப்ரீயா இருக்கு. உனக்கு என்ன உதவி வேணும்னாலும் தயங்காம என்னை கேளுமா என்றான் புன்னகையுடன். ஆனால் பாரதியின் தாய் முத்தழகிக்குத்தான் இது குறித்து நிறைய மன வருத்தம் உண்டானது. வாஞ்சி, என்னப்பா இது? என் மனசுல என்னமோ நினைச்சேன். அண்ணன் பிள்ளைக்கே பொண்ணு கொடுத்தா அவ சந்தோஷமா இருப்பான்னு ஆசைப்பட்டேன். இப்படி பண்ணிட்டியேடா என்று ஆதங்கத்துடன் புலம்பியவளை தோளோடு அணைத்து கொண்டு, அத்தை ப்ளீஸ், அத்தை புரிஞ்சுக்கோங்க. பாரதி அருமையான பொண்ணு. ஆனா சின்ன வயசுல இருந்து எல்லோரும் ஒன்னா பழகினதால வேற மாதிரியான எண்ணம் எல்லாம் இல்லை. அவ நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போனதும் நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம். நானே முன்னாடி நின்று நம்ம பாரதிக்காக எல்லா வேலையும் இழுத்து போட்டுக்கிட்டு செய்வேன் தெரியுமா? அதனால அத்தை ப்ளீஸ், மனசை போட்டு குழப்பிக்க வேணாம். என் செல்ல அத்தை இல்லையா என்று அவளின் முகவாய் தொட்டு கொஞ்சமும் மனதில் இருந்த இறுக்கம் தளர சட்டென்று சிரித்தவள், சரியான போக்கிரிடா நீ, வா சாப்பிட போகலாம். அடுத்த நாள் புதிதாக விடிந்தது போல இருந்தது அவனுக்கு. அவன் படுக்கை அறையின் ஜன்னலில் ஒரு பெயர் தெரியாத மஞ்சள் நிற குருவி உற்சாகமான குரலில் கத்தியது. இது நாள் வரை இப்படி ஒரு குருவியை அவன் ஜன்னலோரம் பார்த்ததில்லை. ஏனோ அந்த குருவியை பார்த்ததும் அதுவரை சோம்பி கிடந்த செல்களில் எல்லாம் புது இரத்தம் பாய்ச்சியது போல மனதில் உற்சாகம் கரை புரண்டு ஓடியது. ஹலோ செல்லம், குட் மார்னிங் என்று குருவிக்கு காலை வணக்கம் சொன்னான். வெரி குட் மார்னிங் வாஞ்சி, இந்தா காஃபி என்றாள் சுந்தரி சிரிப்புடன். எப்பம்மா வந்தீங்க? நீ குருவிக்கு குட் மார்னிங் சொன்னப்பவே வந்துட்டேன். இல்லம்மா, நிஜமா உங்களுக்கு தான் சொன்னேன். டேய் டேய் சமாளிக்காத, என்னைக்கும் இல்லாத திருநாளா எனக்கு சொல்றேன்னு அநியாயத்துக்கு பொய் சொல்லாதே. He he என்று அசட்டு சிரிப்புடன் சிரிக்கும் அவனை பார்க்கையில் பொங்கி வரும் சிரிப்பை அடக்கியவள், சரி காஃபியை குடி, ஆறிடப் போகுது, எனக்கு நிறைய வேலை இருக்கு என்று கீழே இறங்கியவள் ஒரு சின்ன சிரிப்புடன், வாஞ்சி என்னம்மா, நீ பாட்டுக்கு பாசம் ஓவரா போய் உணர்ச்சி வசப்பட்டு காஃபியை குருவிக்கு வைக்காதே. அம்மா, இந்த காஃபியை குடிக்கிற தண்டனை என்னோட போகட்டுமே, குருவிக்கு வேணாமா என்று கேலியாக அவன் சீண்டவும், அட படவா, உத வாங்க போற நீ. ஆஹா, நேற்று அப்பா பார்த்த பார்வையே சரியில்லை, இன்னைக்கு அம்மா கிட்ட மாட்டிக்கிட்டோம். எப்பா நல்ல வேளை இந்த வர்ஷினி கிட்ட மாட்டினா கதை கந்தல் தான், கவனமாக இருக்கணும் என்று தனக்குள் சொன்னபடி குளியலறைக்குள் புகுந்தான். தொடரும். இப்போதான் நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.